தம்பி, இது சினிமால நின்னுகிட்டே ஓட்டுற பைக்கில கிடையாது. நின்னுகிட்ட பைக்கு ஓட்டு எடுப்பாங்க. ஆனா ஸ்பீடு மீட்டர்ல நூத்தி ஐம்பது போய்கிட்டு இருக்கான். ஆனா பைக்கு நின்னுகிட்டே தான் இருக்கான். பதினஞ்சு மாடி கட்டிடத்துல இருந்து குதிக்கிற மாதிரி காட்டுவாங்க. யார? கதாநாயகனை. அவரா குதிக்கிறாரு? அவர் மேல இருந்து இந்த அப்படின்றாரு, எடுத்துக்கிறாங்க. இங்க இருந்து ஒரு நடிகர், உண்மையான ஸ்டண்ட் நடிகர் ஒருத்தன் போவான். அவன் தான் மேல இருந்து உண்மையிலே குதிப்பான். ஆனா உண்மையிலே குதிச்சவனுக்கு சினிமால என்ன பேரு தெரியுமா? டூப்பு. அவனா டூப்பு? அவன் தான்டா ஒரிஜினல், நீங்க தான்டா டூப்பு. இன்னைக்கு அந்த அட்டை கத்தி டம்மி துப்பாக்கிகள் எல்லாம் எங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கைகளுக்கு முன்னால் எரிந்து சாம்பலாக. திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து மோதி அந்த பாறையின் மீது மோதியவர்கள் தான் சிதறுண்டு போவார்கள்.